அண்ணா எனக்கு பசிக்குது அண்ணா, எனக்கு காடை வாங்கித்தான் அண்ணா, சாப்பிடணும் போல இருக்குது. சின்ன வயசுலேருந்து சாப்பிடுதே இல்லை, வாங்கி கொடுண்ணா.
ஏழை குட்டி கருவாயா, என்கிட்ட எங்களை காசு இருக்குது, இங்கிட்ட எங்கேயாச்சும் காடை பிடிக்கலாம்னா இங்கிட்டு பூரா காக்காவாத்தான் அலையுது, காடை எங்கிட்ட அலையுது. ஆ ஏ குட்டி கருவாயா, எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்குல, நல்ல வேளை நீயே ஞாபகப்படுத்தி விட்ட, எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்திருக்கு.
அண்ணா என்ன அண்ணா ஐடியா எனக்கு சொல்லுண்ணா, நான் தானே முத சொன்னேன், என்று சொல்லு.
இலை குட்டி கருவாயா, நம்ம பக்கத்து காட்டுல பூராவே காக்காவத்தால பறக்கும், அங்க போய் காக்காவெல்லாம் நல்லா சுட்டு பிடிச்சி அதை காடைன்னு சொல்லி வித்துருவோமா, என்ன சொல்ற?
அண்ணா நல்ல ஐடியாவா தானே இருக்குது, காடையா வித்துடலாம்.
சரி சரி வாழை என் கூட ஒரு வாழையை தூக்கிட்டு வா, அங்க போய் நிறைய காக்காவை பிடிச்சிட்டு வருவான்.
அண்ணா அண்ணா அங்க பாரு அண்ணா, ஒரு காலத்துல காக்காவோட கூடு இருக்குது, அது போனோம்னா அதுக்குள்ள குட்டி குட்டி காக்காலாம் இருக்கும், புடிச்சிட்டு வரலாம்.
ஏ குட்டி கருவாயா, உனக்கு சரியா மரம் ஏற தெரியாது, நானே ஏறி பிடிக்கிறேன். அது வரைக்கும் சமத்தா நின்னுக்க சரியா, எங்கிட்டு ஓடிடாத, யார்கிட்ட கூப்பிட்றாதல சரியா? அல்லோ குட்டி காக்கா, உங்களை நான் இப்போ தூக்க போறேன், நீங்க தான் இன்னைக்கு எனக்கு காடை. <laughs> உங்க கூடையில இன்னைக்கு பார்த்து யாரையும் காணாமே.
ஏ பேமாளி, அடுத்தவங்க வீட்டுல எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிற அறிவு இருக்காடா? கருங்குருக்கு முத கீழே இருக்கிறியா இல்லையாடா? ஏன் குஞ்சுகள் என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
ஏ காக்கா, எங்கிட்ட இருந்தோ பறந்து வந்துட்டியாக்கோ, இன்னைக்கு உன் குஞ்சுகள் எல்லாம் தூக்க போறேன், ஒழுங்கா நீயே உன் குஞ்சுகள்லாம் என்கிட்ட கொடுத்துரு, இல்லைன்னா உன்னையும் தூக்கிட்டு போய் சமாதி கட்டி விட்டுருவேன்.
ஏ கருங்குருக்கு நாயே, நீ எல்லாம் எதுக்குதான் இருக்கிற? இந்தா இதை வாங்கிக்க.
ஐயய்யா, ஆய் போய் வச்சிருச்சு. ஏ காக்கா, உன்னை சும்மா விட மாட்டேன் பாத்துக்க. என்ன தைரியம் தான் என் மூஞ்சிலே ஆயப்போவ நீயே.
உன்னை கொத்தி விட்டாதான் அடுத்த நேரம் என் கூட பக்கத்து வரமாட்டேன்.
ஐயையோ கொத்துதே, ஐயையோ போச்சு போச்சு, கீழே விழுக போறேன், விட்டுரு.
என்ன என்னன்னா ஒரு சின்ன காக்காட்ட போய் கொத்து வாங்கிட்டு கீழே விழுகுற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கா இல்லையாண்ணா?
அப்படியா குட்டி கருவாயா, அப்ப நீ வேணா அந்த குஞ்சுகள்லாம் போய் எடுத்துட்டு வா பாப்போம், நீ எப்படி எடுத்துட்டு வரேன்னு பாப்போம். என் குட்டி கருவாயன் வீரனாச்சே, போய் எடுத்துட்டு வா பாப்போம்.
ஏ குள்ளையா, மேல வந்தா உன் கால் ரெண்டி துண்டு துண்டா வெட்டி புடிய பாத்துக்க, கீழே இருக்கதே நல்லது முட்டைக்கண்ணா இருந்துக்க. என்ன நான் அப்புறமேல போய் எடுத்துட்டு வரேன்னே, இப்ப மேலே ஏற குட்டி கருவா எனக்கு மூடு இல்லைன்னே, இல்லைன்னா நான் மேலே ஏறி போட்டு அந்த கூடு இருக்கு பத்தியா பிச்சு அஞ்சு எடுத்துட்டு வந்துடுவேன், அப்புறமே எடுத்துறேன் உனக்கு.
ஆமா ஆமா, இல்லைன்னா மட்டும் நீ மேலே ஏறிடுவ பாரு.
அண்ணா நல்ல வேளை அண்ணா, இந்த கவட்டை இருந்தனால தான் எல்லா காக்கையும் பிடிக்க முடிஞ்சுச்சு, இல்லைன்னா எல்லா காக்காவும் ஓடிருப்பாளுங்க பார்த்துக்க. அந்த அங்கே ஒரு காக்கா உட்காந்துரு பத்தியா, அதையும் நம்ம சீக்கிரம் அடிச்சு புடுங்கணும் பார்த்துக்க. நல்ல வேலையா போச்சுண்ணா.
அட ஆமா குட்டி கருவாயா, இந்த கவட்டை மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இந்த காக்காவெல்லாம் பிடிச்சிருக்கவே முடியாது. சரி சரி, எல்லா காக்காயும் எடுத்துட்டு வா போவோம்.
வாங்க மக்களே வாங்க, ரெண்டு காடை வெறும் நாற்பது ரூபாய் தான். ஒரு காடை மற்ற கடையில எல்லாம் எண்பது ரூபா சொல்றாங்க, இங்க இருபது ரூபாய் தான். ஏப்பா அன்னைக்கு நீ மயக்கம் போட்டு விழுந்தல அந்த பையன் தானே நீ? அன்னைக்கு கஞ்சிக்கே வழி இல்லாம கடந்த எனக்கு காடை கடையை போட்டு உக்காந்துட்டியே, பரவாயில்லையேப்பா. பாட்டி ஒருத்தவங்க அப்படியே இருந்தா அப்படியே இருக்கணுமா என்ன? நான் பாத்தீங்கல்ல ரெண்டு மூணு நாள்ல நான் எப்படி நல்லா வளர்ந்துட்டேனே, இதுதான் வளர்ச்சினா இப்படித்தான் இருக்கணும் பாத்துக்கங்க. ஆமா ஆமா, ரொம்ப நல்ல வளர்ச்சி தான் கண்ணா. சரி சரி, என்ன காடையா விற்கிற? ஆமா ரெண்டு காடை நாற்பது ரூபான்னு காதுல விழுந்துருச்சு. சரி சரிப்பா, எனக்கு ரெண்டு காடை கொடுக்குறியா? ஐ மொத போனே நீங்க தான் பாட்டி, உங்களுக்கு இல்லாமையா ஒரு காடை சேர்த்தே வச்சு விட்றேன் என்ன?
ஏ கருவாயா, என்னடா காடை கடையெல்லாம் போட்டுட்ட போல, அண்ணனுக்கு கொஞ்சம் பார்த்து செஞ்சு விடு.
தடியா உனக்கு செய்யாமையாடா, நீ தானே என் வழியில வந்து அடிக்கடி விடுவ. ஆ தடியனே உனக்கு செய்யாமையா, உனக்கு மட்டும் ஒரு ஏழு எட்டு காடை நாற்பது ரூபாய் கொடுக்குறேன், என்ன சொல்ற?
அடடா, எனக்கு ஒரு நல்ல ஆஃபரா இருக்கேடா கருவாயா. கருவாயா, இதுல எதுவும் சொதப்பிட மாட்டியே, என்னை ஏமாத்திடாதடா, உன்னை நம்பி தானே வாங்குறேன்னு. எல்லா நேரமும் உன்கிட்ட வந்து வாங்குறேன்ல, அண்ணனை என்னைக்கு ஏமாத்தக்கூடாது என்ன கண்ணா?
இல்லை தடியா, என்னைக்குமே கருவாயனுக்கு ஈ விறக்கணும்னு கிடையவே கிடையாதடா. எல்லாத்துக்கும் ஏமாத்துற மாதிரி உன்னை ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பேன். நீ என்னைக்கு என்கிட்ட ஏமாத்திக்கிட்டே தான் இருக்கணும்டா ஏமாந்த கோழி.
அண்ணே அண்ணே அங்க பாரு அண்ணே, ஒரு காக்கா வருது, சீக்கிரம் அதை கவட்டி வச்சு அந்த காக்கா அடினே ஓடிட போறா. ஏ காக்கா நில்லுடி, ஓடிடாதடி, நில்லுடி.
கொஞ்சம் பொறா அடிக்க போறடா, நீ ஏன் கத்தி கத்தி அந்த காக்கா ஓட வச்சிடாத. ஏ காக்கா நில்லுடியே. எனக்கு குட்டி கருவாயா, நான் அடிச்சடி இருந்த காக்கா செத்துருக்கும்ல, அங்கிட்டு போய் விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். போய் அந்த காக்காவை எடுத்துட்டு வா, பத்திரமா எடுத்துட்டு வா, புலி கிளி வந்துட போதே.
அண்ணா இதை நான் போய் எடுத்துட்டு வரேன்னா நீ பயப்படாம நில்லு அண்ணா, நான் இருக்கிறேன்ல. அடு என்னடா என் தலையில என்னமோ உளுத்து கிடக்குது, ஒருவேளை பாம்பு கீம்பா இருக்குமா, எதுக்கு தொடக்கூடாது. ஐயோ பாம்பே இறங்கி நீயா வந்துட, தொட்டே கையில போட்டுருவ. அடே குண்டா, நாங்க சுட்ட காக்காவை தலையில வச்சு எடுத்துட்டு போறியா? திருட்டு பயலே திருட்டு பயலே திருட்டு பயலே திருட்டு பயலே. ஏடா லூசு பயலே, இந்த காக்கா கொண்டு போய் நான் என்ன சமைச்சாட சாப்பிட போறேன்? உங்களை மாதிரி ஆளுதான் காக்கா கறியில திம்பாங்க, நான் எதுக்குடா காக்கா கறி தின்ன போறேன்? நான் நல்லா காடையும் கௌதாரியமா தின்னு பார்த்தா உடம்பு பத்துக்க, இது எதுக்கு நான் வாங்க போறேன்? லூசு பயலே, சின்ன பயங்கிறது சரியா இருக்கு.
அப்படியா? அப்ப நான் ரெண்டு நாள் வாங்கிட்டு போய் நல்லா திண்ணையில உக்கனியா? அது பேரு காக்கா கறிடா, அது பேரு காடைக்கறி இல்லை, ஞாபகத்துல இருக்கட்டும்.
ஏ குள்ளையா, என்னடா சொல்ற? காக்கா கறியா? உங்க அண்ணன் அப்ப காக்கா கறியை தான் காடைக்கறின்னு சொல்லி போட்டானா? உண்மையை சொல்றியா இல்லையா இப்ப?
ஏய் நான் வந்து தமிழ் தானடா சொல்றேன், இன்னொரு தடவை சொல்லுவா, நீ தின்னது காக்கா கறி காக்கா கறி காக்கா கறி, சரியா?
ஒரு கருவாயா, உங்ககிட்ட எத்தனை தடவை கேட்டா என்னை ஏமாத்தாது ஏமாத்தாதுன்னு, என்ன தைரியம் தான் காக்கா கறியை காடைக்கறியை சொல்லி வித்துட்டு போயிருப்போம், உன்னை சும்மாவே விட மாட்டேன்.
வாங்க வாங்க மக்களே, காடைக்கறி தயாராயிருச்சு, வாங்க வாங்க, சுட சுட காடைக்கறி வாங்கிட்டு போங்க.
என்ன தடி என்ன காடை வாங்காம ஏதோ டிப்பனோட கையில வந்திருக்கிற, என்னன்னு இது?
ஆ, இதுவா கருவாயா, இது எங்க அம்மா நேத்து ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. எங்க ஊர்ல என்னன்னா நாட்டு கடையா சுத்தும் பத்துக்கு அங்க இருந்து புடிச்சிட்டு வந்தாங்க. உனக்கு பிரியாணி செஞ்சு எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியாண்ணே, நாட்டு கடையா? பரவாயில்லையே, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமானே. ச்சே, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சிட்டேன். கூடனே பிரியாணியை தின்னு பாக்குறேன்.
என்ன கருவாயா, நீ எனக்காக எவ்வளவு பண்ற? இந்த பிரியாணி உனக்கு கொடுக்கலன்னா நான் மனுஷனே கிடையாது. இந்தா இந்த பிரியாணியை நீ தான் முதல்ல சாப்பிடணும். உனக்காக ஆசாசையா எங்க அம்மாட்ட சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆகா, நல்ல காடையோட காலு டேஸ்டோ டேஸ்டுனே. பரவாயில்ல தடியனே, நல்லா தான் பிரியாணி செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கிறேனே.
ஏ கருவாயா, நீ கொடுத்த காக்கா கறியை வச்சு உனக்கே பிரியாணி செஞ்சு கொடுத்த பத்தியா, இதுதான்டா இந்த தடி தாண்டவராயன்.
அட என்னன்னே சொல்ற, நீ கொடுத்தது காக்கா பிரியாணியா? ஐயோ, என் கடையில வாங்கிட்டு போததான் செஞ்சு கொடுத்த. ஐயய்யா, அட கடவுளே, நான் வேற தின்னு தொலைச்சிட்டேனே, இந்த தடியை நம்பி தின்னு தொலைச்சிட்டேனே, என் நம்பிக்கை வீண் அடிச்சிட்டேடா தடியா. பேரண்டி, முன்னே தலை தொலைவிட்டு இருந்து எங்களை போனேன். உனக்கு ஒரு வேலை வந்திருக்கு தெரியுமா? நல்ல வேலையில நீ அங்கே போய் தான் ஆகணும் பார்த்துக்க. அந்த முனியனே ஹோட்டல் இருக்குல்ல, அங்கே தானே உனக்கு வேலை வந்திருக்குது. நாட்டுக்கோழி பிரியாணி கடையில் தானே வச்சிருப்பாங்க, நல்லா வாங்கி சாப்பிடலாம்ல, என்ன சொல்ற? ஏ கிளவே, நான் கூட வேலை வந்துருச்சுன்னுமே கவர்மெண்ட் வேலை தான் வந்துருச்சோன்னு நினச்சா கோழி கடையில் வேலை வந்திருக்கோம். கோழி கடையில் அந்த நாட்டுக்கோழி குழம்பு கடையாக்கும் எனக்கு தெரியும், நானும் அங்கே போக முடியாது. பேரண்டி, நீ இருக்க இருப்புக்கு உனக்கு கவர்மெண்ட் வேலை ஒன்று தான் கேடா பேரண்டி. ஒழுங்கா நான் சொல்கிறதுக்கு எல்லாம் போகல, இல்லைன்னா அடிச்சு போடுவேன். எங்கள் அப்பா ஏன் இந்த கடைக்கு வேலைக்கு அனுப்பி விட்டுருக்குது. நான் தான் இனிமேல் இங்கே வேலை செய்ய போகிறேன். எனக்கு ஒரு நல்ல போஸ்டிங்கை போட்டு கொடுங்க பார்த்துக்கங்க.
இல்லே லூசு பையலே, இங்க வந்து சப்ளையர் வேலை பார்க்கறத விட்டுப்புட்டு நல்ல போஸ்டிங்கா போட்டு தரணுமா? நீ வந்திருக்கிறது ஹோட்டல்ல கவர்மெண்ட் வேலை கிடையாது, ஞாபகத்துல இருக்கட்டும்.
அப்படியா? பரவாயில்ல பரவாயில்ல, நான் கல்லால் உட்காந்துக்கிறேன், நீங்கள் சப்ளையர் வேலை பாருங்க, சரிங்களா?
ஏ கருவாயா, சிலுவாய பேத்து விட்டுருவேன். ஒழுங்கா வேலையை பாரு. நல்லா வேலை பார்த்தா தான் சம்பளம் பார்த்துக்க. வர்றவங்களுக்குலாம் என்ன சாப்பாடு வேணும்னு உபசரிச்சு சாப்பாடு போடணும், சரியா? உன் வேலையை இங்க வந்து காட்டக்கூடாது.
அண்ணே சப்ளையர் அண்ணே, எனக்கு ஒரு கோழி குழம்பு சாப்பாடும் சுக்காவும் வச்சு கொடுங்க சரியா? சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கண்ணே, ரொம்ப பசிக்குது. எது அண்ணனா? நான் உனக்கு அண்ணனா? நீ அப்ப எனக்கு தங்கச்சியா? ஏமா வயசு வித்தியாசம் இல்லை உனக்குது, என்னைய போய் அண்ணேங்கிற? ஒழுங்கா தம்பின்னு கூப்பிடு சரியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னைய விட வயசு மூத்தவங்கள மாதிரி இருக்கவங்கள நான் அண்ணன் தான் கூப்பிட்டு பழக்கம், அண்ணன் தான் கூப்பிடுவேன். எனக்கு எடுத்துட்டு வாங்கண்ணே சீக்கிரம். சொல்லவி பயங்கரமான ஆளா இருக்கிறான், என்னைய போய் அண்ணன் கூப்பிடுறான் லூசு.
ஏப்பா சப்ளையர் தம்பி, எனக்கு ஒரு சாப்பாடு போடுப்பா. இவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அப்படியே அது எனக்கும்.
ஏய், வந்ததுலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், விசில் அடிச்சு விசில் அடிச்சு கூப்பிட்டுட்டு இருக்கிறேன். என்னடா ரோட்ல ஒரு பொண்ணு நடந்துடக்கூடாதே உங்களுக்கெல்லாம்?
ஏமா உன் வயசு என்ன என் வயசு என்னம்மா? நான் எதுக்கும்மா உன்னை பார்த்து விசில் அடிக்க போறேன்? லூசா நீ?
இவ்வளவு நேரம் விசில் அடிச்சு விசில் அடிச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற, வந்ததுமே நான் என்ன சாப்பிட்றேனோ அதை அப்படியே கேட்குற. அப்படி என்னடா அலையிறீங்க நீங்களாம்? இந்த பின்னாடி இருக்கிற ரெண்டு பிசுனாரி பயலுகளும் எதுவும் கேட்க மாட்டேங்கிறானுங்க. ரோட்ல ஏதாவது ஒரு பொண்ணு நகர விடுறீங்களா? என்னைய விட மாட்டேங்கிறானே இவன். அப்பா வந்து விசில் அடிச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கானே.
தங்கச்சி, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. அண்ணன் நான் இருக்கிறப்ப நீயே கவலைப்படுற. அவனை நான் ஒரு வழி பண்ணிடுறேன். நீ இப்போ உட்காந்து சாப்பிடு. எலே, ஒழுங்கா உட்காந்து சாப்பிடல இல்லைன்னு வச்சுக்க ஊட்டியை திருப்பி வச்சு போடுவேன்.
ஏ நீ ஊட்டியை திருப்பி வச்சாலும் சரி, கொடைக்கானல திருப்பி வச்சாலும் சரி, நாளா விசில் அடிக்கல, அமைதியா இல்ல.
தங்கச்சி, நான் சொல்லிட்டேன், நீ உட்காந்து சமத்த சாப்பிடுமா. அண்ணன் சொல்றேன்ல, உட்காந்து சாப்பிடு.
சரி, நீ சொல்றதுனால சாப்பிட்றேங்கன்னு என்ன? அட கடவுளே, என்ன இது இலையில ஈ கிடக்குது? ஏன்டா ஹோட்டல் நடத்துறீங்களா இல்ல கார்பரேஷன் எதுவும் நடத்துறீங்களாடா? இது என்னடா இது ஈலாம் கிடக்குது? நீ என்னத்தடா சாப்பாடு வல்ல செஞ்சு கொண்டு வந்தா? என் ஓனரே உன்னை தாண்டா கேட்குறேன். முழிக்கிறியா பாரு திருட்டு முழி. இந்த ஈயை தூக்கி நீயே சாப்பிட்றியாடா? கார்பரேஷன் தொட்டி மாதிரி கிடக்குது, ஹோட்டல் ஹோட்டலு. மன்னிச்சிருமா, என்கிட்ட அந்த பறந்து வந்து விழுந்திருக்கும். அடுத்து பூச்சி பதிலாக தெளிச்சு வைக்க சொல்றேன், மன்னிச்சிருன்னு. இன்னைக்கு ஒரு நாள் உட்காந்து அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுமா, தயவு செஞ்சு இது கத்திக்கிட்டு இருக்காதம்மா.
இந்த ஈ உளுந்த சாப்பாட்டை யார் சாப்பிடுவா? கண்ட கண்ட நாயெல்லாம் தான் சாப்பிடும். அதுவும் வெக்கமே இல்லாமல் இவ்வளோ நேரம் கத்திக்கிட்டு இருக்கிறேன் ஈ உளுந்துச்சு உளுந்துச்சுன்னு அப்படி நல்லா முங்கு முங்கிக்கிட்டு இருக்கானுங்க பாரு. அவனுக்கு தான் சாப்பிடுவானுங்க. நான்லாம் சாப்பிட முடியாது, நான் கிளம்புறேன்.
நானும் மனுஷன் தான், நானும் கிளம்புறேன், எனக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாது. ஏ கருவாயா, நான் சொல்றதை ஞாபகம் வச்சுக்க. நான் வெளியே போயிட்டு வரேன். அதுக்குள்ள இந்த பூச்சிக்கொல்லி மருந்து இருக்கு பாத்தியா, இதை எல்லா இடத்துலயும் தெளிச்சு விட்றா. ஒரு ஈ காக்கா கூட வர்றப்ப இருக்கக்கூடாது பாத்துக்க, எல்லாம் செத்து ஒளிஞ்சிடணும். அதனால இதை எல்லா இடத்துக்கும் தெளிச்சு வை, புரியுதா? நான் வந்து பார்க்கறப்ப சுத்தமா இருக்கணும்.
என் முதலாளியை என்னைக்கு நான் கஷ்டப்பட மாட்டேன், அவர் பேச்சை மீறவும் மாட்டேன். நீங்க போயிட்டு வாங்க முதலாளி, நான் எல்லாத்துக்கும் தெளிச்சு வச்சிடுறேன். என்ன
என்னடா கருவாயா, எல்லாத்துக்கும் தெளிச்சு வச்சுட்டியா? ஆ, நல்லா சுத்தமா தான் இருக்குது. சரி சரி வா.
உங்க பேச்சை நான் என்னைக்கு முதலாளி தட்டியிருக்கேன், எல்லா இடத்துக்கும் ஒன்று விடாம தெளிச்சு வச்சுட்டேன்.
பாரு, இந்த ஹோட்டலில் சாப்பாடு ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்ப சுத்தமாகவும் செய்வாங்க, ஹைஜீனிக்காகவும் இருக்கும் பார்த்துக்கோ. அதனால இங்கேயே வாங்கி சாப்பிடலாம் வா. ஏங்கண்ணே, உங்கள் ஹோட்டல் ரொம்ப நல்லா இருக்குமானே, என் தோழி சொன்னா, அதனால தான் நானும் வந்தேன். சரி சரி, ஆளுக்கு ஒரு ஒரு நாட்டுக்கோழி குழம்பு சாப்பாடு கொடுங்க, அது கூட சுக்கா வச்சு கொடுங்க. என்ன?
ஆமாம்மா, நம்ம ஹோட்டல் என்னைக்கும் ஒரு விசேஷமானதுதான், சுத்தமானதுதான். நீங்க தாராளமா வந்து வாங்கி சாப்பிடலாம். சரி சரிங்கம்மா, சாப்பாடு கொடுக்குறேன், சாப்பிடுங்க. ஐயையோ, என்ன எல்லாரும் மயக்கப்பட்டு விழுந்துட்டாங்க. ஐயையோ, போலீஸ் கேஸ் ஆக போகுது, என்னாச்சு தெரியலையே.
ஏ கருவாயா, என்னடா எல்லாரும் டக்குன்னு சாப்பிட்டுட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க? ஏ, என்ன நடக்குது இங்க? எல்லாரும் என்ன சாப்பிட்டுட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. என்னத்தடா சாப்பாடுல கலந்தீங்க சொல்லுங்கடா. ஐயா, நாங்க என்னையா சாப்பாடுல கலக்க போறோம்? எப்போ செய்யற மாதிரி தானே சாப்பாடு செஞ்சோம். அவங்க ஏதோ காரணத்துக்காக மயக்கம் போட்டு விழுந்துருப்பாங்கய்யா, அதுக்கு நாங்க காரணம் இல்ல.
இல்ல இல்லைங்க சார், உண்மை என்ன நான் சொல்றேன். இந்த ஆளு பூச்சிக்கொல்லி மருந்த எல்லாத்துலயும் தெளிக்க சொன்னாரு, சாப்பாடுலயும் நான் தெளிச்சு வச்சேன். இந்த ஆள் சொல்லி தான் நான் செஞ்சேன். அதனாலதான் சாப்பிட்டுட்டு எல்லாரும் மயக்கம் மட்டும் டொசு டொசுக்குன்னு விழுந்துட்டாங்க.
அட பாவி, நான் கடையில தானே தெளிக்க சொன்னேன், எதுக்குடா சாப்பாடுல தெளிச்சு வச்ச?
முதலாளி, நீங்க தானே சொன்னீங்க ஒரு ஈ கக்கா கூட சாப்பாடுல இருந்து வைக்க கூடாதுன்னு. அதனாலதான் முதலாளி சாப்பாடுலயும் தெளிச்சு விட்டேன். நீங்க தான் எல்லா இடத்துலயும் ஒண்ணு விடாம தெளிக்க சொன்னீங்க. நீங்க சொல்லி தான் செஞ்சேன், எனக்கு தெரியாது.
ஓகோ, நீ செய்யறதா செஞ்சுட்டு அந்த பையன் மேல பழி போடுறியா? அந்த பையனை பார்த்தா அப்பாவி பையன் மாதிரி இருக்குது. முதல்ல நீ நடடா ஸ்டேஷனுக்கு, உன்னை லாட கட்டுறையாக கொண்டு போய். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாயினை பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க.